Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவின் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியும் பார்த்துட்டு இருந்தோம், அந்த வீடியோஸ்லாம் சேனலில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Because அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி அந்த வகையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பப்பாயா ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது, பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுது, பச்சை பட்டாணி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், எதோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது பப்பாயா ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பப்பாயாவில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கும் உதவியாக இருக்குது. இதனால் நீங்கள் ரெகுலராக கூட இந்த பப்பாயா ஜூஸ் குடிக்கலாம். மென்சுரேஷன் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு ஏற்படக்கூடிய கிராம்ப்ஸ் எல்லாம் வந்துட்டு தடுக்கிறதுக்காகவும் இந்த பப்பாயா ஜூஸை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த பப்பாயாவில் பார்த்தீங்கன்னா நார் சத்துக்கள் நிறைய நிறைய இருக்குது. இதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் நிச்சயமாக வந்துட்டு நீங்கள் இந்த பப்பாயா ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாமே வந்துட்டு குறைச்சி நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது சூப்பராக வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது இந்த பப்பாயா ஜூஸ். இந்த பப்பாயாவில் இருக்கிற பிளவனாய்டுகள் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்குமே உதவியாக இருக்குது. தினமுமே நம்ம ரெகுலராக இந்த பப்பாயா ஜூஸ் எடுத்துகிட்டு வர்றதுனால நம்ம ஸ்கின்ல ஏற்படுற கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், ஸோ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்குது. நிச்சயமாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி ட்ரீலாம் இருக்கும். ஸோ அவங்களாம் நிச்சயமாக இதை வந்துட்டு ரெகுலராக வந்துட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஜூஸ் கூட போட்டு குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நார்மலாக வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பால் ஆட் பண்ணிக்க வேண்டாம். வெயிட் லாஸ் இல்லை வெயிட் கெயின் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நிச்சயமாக பால் வந்துட்டு ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு நல்லா குடிக்கலாம். லைக் ஒரு ஸ்மூதி மாதிரி குடிக்கலாம். சம்மர் சீசன்லலாம் வந்துட்டு நீங்கள் நல்லா கூலிங்காக ஸ்மூதி மாதிரி குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மிஸ் பண்ணாமல் பப்பாயெல்லாம் கிடச்சா நிச்சயமாக குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் இன்னும் வீடியோக்கு யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நிச்சயமாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கை நல்லா காய வச்சுட்டு பவுடர் ஆக்கி இது கூட நம்ம வந்துட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணி குடிச்சிட்டு வரும்போது கர்ப்பப்பை நல்லாவே வந்துட்டு ஸ்ட்ரென்தன் ஆகுறதுக்கு உதவியாக இருக்குது.
ஸோ வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க வந்துட்டு வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு ரொம்ப நேச்சராக வந்துட்டு நம்ம வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த பனங்கிழங்கை நீங்கள் வந்துட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனையில் வந்துட்டு நிறைய அவதிப்படுவாங்கல்ல, ஸோ அவங்களாம் வந்துட்டு நிச்சயமாக இது நீங்கள் கண்டினியூஸாக ரெகுலராக கூட இந்த பனங்கிழங்கை எடுத்துகிட்டு வரலாம். Because இது ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த பனங்கிழங்கை சாப்பிடலாம். Because அவங்களுடைய பிளட் சுகர் லெவலை வந்துட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஹீமோக்ளோபினே இல்லை, ரத்த சோகை லெவல் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் நிச்சயமாக வந்துட்டு இந்த பனங்கிழங்கை சாப்பிட்டுட்டு வரலாம். அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவல் வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கு இந்த பனங்கிழங்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உடம்புல பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கும் இந்த பனங்கிழங்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்னும் வீடியோ கேரளா லைக் போடாமல் பார்க்குறீங்களோ நிச்சயமாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம பச்சை பட்டாணி சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கான தன்மைகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் இது நீங்கள் அடிக்கடி வந்துட்டு உங்களுடைய ஃபுட்ஸில் வந்துட்டு எடுத்துக்கலாம். உடம்புல பார்த்தீங்கன்னா செரிமானத்தை வந்துட்டு அதிகரிக்கிறதுக்காக இந்த பச்சை பட்டாணியை அடிக்கடி நம்ம வந்துட்டு ஃபுட்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு தேவையான நார் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணியில் இருக்குது. ஸோ இதனால் நம்ம அடிக்கடி நம்ம வந்துட்டு ஃபுட்ஸில் எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ இதனால் மலச்சிக்கல் பிரச்சனைகளை வந்துட்டு குணப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்குது. இந்த பச்சை பட்டாணியில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற நார் சத்துக்கள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் ஹை பிளட் ப்ரெஷர் லெவலை வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்குது. அதனால வந்துட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. இதோட இந்த வீடியோவும் கம்ப்ளீட் ஆகுது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். Thank you, bye.